எந்த மீன் குழம்பு வச்சாலும் இந்த கவலை மீன் குழம்பு டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கவலை மீன் குழம்பு ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இதோட 7 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 4 ஸ்பூன் குழம்புத்தூள். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மெய்யாக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்து இதோட 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதோட 10 பல் பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இதோட கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. மீன் குழம்புக்கு எவ்வளோ வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் தரும். இதோட 2 கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவும் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆனதும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதும் கரைச்சி வச்ச புளியை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போகும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காவை தோல் இந்த மாதிரி சீவிட்டு சேருங்க, அப்போ தான் மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நான் ஒரு ஸ்பூன் மிளகு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கவலை மீன் சேர்த்துருக்கேன். ஏன்னா கவலை மீன் ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு. நீங்களும் கிடைச்சா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த அளவுக்கு குழம்பு திக்காக இருக்கணும். அப்போ தான் அதை ஊற்றி சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும். இது நல்லா சூடான சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.